வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் வந்து ஆக்சுவலி வெளியூரில் இருக்கிறேன். நாளைக்கும் வெளியூரில் தான் இருப்பேன். டியூஸ்டே தான் திரும்பி ஸ்டூடியோவில் என்ன பார்ப்பீங்க. அது வரைக்கும் நான் வெளியூர்லேருந்து தான் ரெக்கார்ட் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி ஆக்சுவலாக மார்க்கெட் இல்லை, நான் மார்க்கெட்டை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதனால் இன்னைக்கு இந்தியாவில் ஃபஸ்ட்டு மேஜர் நியூஸ் வந்து டயபெட்டிஸ் அண்ட் ஒபேசிட்டி ட்ரக்ஸுக்கு ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ் வந்து பேட்டன்ட் எக்ஸ்பயர் ஆனப்புறம் மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா உடனே இந்த பிஎல்ஐ வரும். ஆல்ரெடி நம்ம கன்சிடர் பண்ணி வச்சிருந்த கம்பெனியாக இருந்த Cipla, doctor Reddy, Natco pharma, Sun Pharma இவங்கெல்லாம் பிஎல் ஒன்று கேட்டாங்க. இது வந்து வேர்ல்டு வைடு பெரிய market. World wide there is going to be shortage. ஏன்னா எலி லில்லியாலையும் நோவோ நார்டிஸ்காலையும் ப்ராடக்டை மேட்ச் பண்ண முடியல. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மிடில்லேருந்து இந்த நோவோ நார்டிஸ்கோட பேட்டன்ட் இந்தியாவில் எக்ஸ்பயர் ஆகிடும். அதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் அந்த ட்ரக்கை காப்பி பண்ண ஆரம்பிக்கணும். அதை தவிர இன்னொரு இதே மாதிரி மாலிக்யூலை சன்ஃபார்மா டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாலு கம்பெனியும் ஸ்ட்ரைட்டாகவே காப்பி அடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இன்னொன்று இதோட மைனர் வேரியேஷனில் இருக்க இன்னொரு ப்ராடக்டை கிளென்மார்க்கும் பயோகானும் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிருக்காங்க. ஸோ டெஃபினெட்லி ஆறு பெரிய Indian companies diabetes and obesity மார்க்கெட்டில் என்டர் ஆகிறாங்க. இது globally one of the biggest demand. இதுக்கு நம்ம ஆல்ரெடி வெல் பொசிஷன்டாக இருக்கோம். நம்ம எப்போதும் கோல்டை பற்றி நான் சொல்லுவேன், நீங்கள் வெல் பொசிஷன்டாக இருக்கீங்கன்னு. அதே மாதிரி இதை நீங்கள் வெரி வெல் பொசிஷன்டாக இருக்கும். இந்த ரெண்டு கம்பெனி நம்ம ரொம்ப பெருசாக பயோகான் நடுவில் கன்சிடர் பண்ணோம். அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுகிறேன். ஏன்னா டெட் ப்ராப்ளம் நிறைய இருந்தது. கிளென்மார்க்கில் டெட் ப்ராப்ளம் ரொம்ப பெரிய ப்ராப்ளம். பயோகானில் debt problem plus regulatory issues இருந்தது. வேறஸ் கிளென்மார்க்கில் வந்து டெட் மார்க்கெட் ப்ராப்ளம்ங்கிறது ரொம்ப பெருசு. சில சப்சிட்ரிஸை விற்று தான் அவங்க வந்து ப்ராப்ளமை சால்வ் பண்ணாங்க. இன்னும் deeply out of the windows இல்லை. அதனால கிளென்மார்க்கை பற்றி ரொம்ப பேசலை. பயோகானை திரும்பி நம்ம பார்க்கணும், இதாவது எப்படி இருக்குது நம்பர்ஸ் இப்போன்னு. ஒரு ஏன்னா ஒரு வருஷமாக நான் நம்பர்ஸ் பார்க்கல. பட் இந்த நாலு கம்பெனியோட நம்பர்ஸை நான் பார்த்துட்டேன். சன்ஃபார்மா பொறுத்த வரைக்கும் சன்ஃபார்மா வந்து ரிசர்ச்னு ஒரு கம்பெனியை தனியாக ஸ்பின் ஆஃப் பண்ணி அவங்களுக்கு ரிசர்ச்சுக்கு தனியாக ஒரு கம்பெனி இருக்குது. அஞ்சுலேருந்து ஆறு மாலிக்யூல்ஸும் அவங்க ரெடியாக இருக்காங்க அடுத்த ஒன்றரை வருஷத்தில் லான்ச் பண்ணுறதுக்கு. அதில் வந்து இந்த ஓசம்பிரிட் மாலிக்யூல் இல்லை, நோவாடஸ்கோட மாலிக்யூல் இல்லாமையே அஞ்சாறு மாலிக்யூல் வச்சு ரெடியாக இருக்காங்க. சன்ஃபார்மா வந்து திலீப் சாங்வி இங்கனால ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி. இவரோட ஐடியா, இவர் வந்து வந்து கல்கட்டாவில் ஒரு மெடிக்கல் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தவர். அதுலேருந்து மெதுவாக கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரர் ஆகி மெதுவாக க்ரோ ஆகியிருக்காரு. இவரோட பெரிய ஸ்கில் என்னென்னா, ஒரு சின்ன சின்ன கம்பெனியாக அவர் முழுங்கிடுவார். அந்த கம்பெனியை வந்து ஷேர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் கொடுப்பார், நார்மலாக காசு கொடுக்க மாட்டார். ஸோ இதில் வந்து மூணு எனக்கு தெரிஞ்சு பல கம்பெனி அவர் அக்வயர் பண்ணியிருக்காரு. மெட்ராஸ் பேஸ்டு தாதா ஃபார்மசூட்டிக்கல்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. கடலூரில் ஒரு பிளான்ட் இருந்தது, அந்த பிளான்ட் இவங்க வாங்கிட்டாங்க. அப்படி தான் எங்களுக்கு சன் ஃபார்மா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாக்காக கிடச்சி, அதுக்கப்புறம் போனஸ் அதெல்லாம் வந்தது தனியாக, அது வேறு விஷயம். அப்படி தான் எங்களுக்கு திலீப் சாங்வியோட பிஸ்னஸ் தெரியும். தாதா ஃபார்மசூட்டிக்கலில் இவங்க ஷேர் ஸ்வாப்பில் வாங்கினாங்க. எங்கள்கிட்ட தாதா ஃபார்மசூட்டிக்கல் இருந்தது, அப்படியே அந்த ஷேர் ஸ்வாப்பில் இது வந்தது. இதே மாதிரி அவர் வந்து டேரோன்னு இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபாரின் கம்பெனியை வாங்கினார். அதை வந்து அவர் டூ தௌசண்ட் டென்லேருந்து துரத்தின்னு இருக்கார். டூ தௌசண்ட் டென்லேயே அவர் மெஜாரிட்டி ஷேர் ஹோல்டர் ஆகிட்டார். மற்றவங்களாம் ஹோல்ட் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க கரெக்ட் ப்ரைஸ் வரணும்னு. இப்போ நாற்பத்தி மூணு டாலர் கொடுத்து மற்ற ஷேர் நாக்கையும் வாங்கி ஃபுல் சப்சிடரி ஆக்கிட்டார். இதில் அவரோட பிக்கஸ்ட்டு ப்ராப்ளம் என்ன ஆச்சுன்னா, ஷேர் விலை விழுந்ததுக்கு காரணம் ரான்பேக்ஸிங்கிற கம்பெனி வந்து India's one of largest pharma கம்பெனியாக இருந்தது. ரான்பேக்ஸி என்ன பண்ணாங்கன்னா டைச்சிங்கிற கம்பெனிக்கு விற்றாங்க. இந்த டைச்சி கம்பெனிக்கு ஒழுங்காக நியூஸை சொல்லலை, அந்த கம்பெனியில் இருந்த பல ப்ராப்ளம் இவங்க ஒழிச்சிட்டாங்க அப்படின்னு கேஸ் போய் டைச்சியால் அந்த கம்பெனியை டேர்ன் அரவுண்ட் பண்ண முடியல. இந்த சிங் பிரதர்ஸ் அகேன்ஸ்டாக பெருசாக கேஸ் போட்டு ஜெயிச்சாங்க. டைச்சி எப்படியா தப்பிச்சா போகிறோன்னு சன் ஃபார்மாட்டை விற்றாங்க. சன் ஃபார்மா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா ஷேர்ஸை டைச்சி கொடுத்தாங்க. டைச்சிக்கு சன் ஃபார்மாவில் ஷேர் ஹோல்டிங் வச்சுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால சன் ஃபார்மா ஸ்டாக்கை விற்றாங்க. ஸ்டாக் விலை ஃபிஃப்டி பர்சன்ட் விழுந்தது. ஆயிரம் ரூபாலேருந்து ஐநூறுரூவாய்க்கு கீழே வந்தது. இன்னும் கொஞ்சம் கீழே போச்சு, எனக்கு எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. அப்போ நீங்கள்லாம் கன்சிடர் பண்ணுங்கன்னு ரொம்ப ஏன்ஷியன்ட் டைமில் சொல்லியிருப்பேன் இந்த சேனலில். அந்த ஷேர் வந்து அங்கேருந்து வாங்கி அந்த ஷேரை மார்க்கெட் அப்சர்வ் பண்ணணும். Because டைச்சி ஸ்டாக் கிடச்ச அடுத்த நாளே வந்த விலை கிடச்சா போதும் விற்று கேஷ் பண்ணி ஜப்பானுக்கு போயிட்டார். ஸோ அந்த ஸ்டாக்கை வந்து மார்க்கெட் அப்சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அது ஆயிரம் ரூபா கிராஸ் ஆகி இப்போ ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறுல இருக்கு. நான் லேசட்டாக ப்ரைஸ் பார்க்கல, but round about twenty eight twenty nine times ஏர்னிங்ஸில் இருக்குது. ஸோ இது வந்து இப்போ இருக்கிற வெறும் சன் ஃபார்மா மட்டும் இல்லை, இந்த ரேன்பேக்ஸிங்கிற கம்பெனியை முழுசாக இவங்க வாங்கிட்டாங்க. அந்த கம்பெனியை ஃபுல்லாக டைஜஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஆக்சுவலி சன் ஃபார்மா ப்ளஸ் ரேன்பேக்ஸி இருக்குது இன்னைக்கு. இப்போ இந்த கம்பெனியில் வந்து ஆல்ரெடி இவங்களே தனியாக வந்து ஃபேஸ் ஒன் ட்ரையலில் ஒரு மாலிக்யூல் ரெடியாக இருக்குது ஃபார் ஒபேசிட்டி. அதை தவிர டுவெண்ட்டி சிக்ஸில் இந்த நோவோ நார்டிஸ்கோட மாலிக்யூலும் வெளில வரும், அதையும் இவங்க காப்பி அடிப்பாங்க. இது யார் சக்ஸஸ்ஃபுல் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதனால இந்த பெட்டை நாலாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறது பெட்டர். இந்த நாலை ஸ்ப்ளிட் பண்ணி ஏதாவது ஒன்று அடிச்சதுன்னா நம்மளுக்கு பெரிய லாட்ரி வரும்.
பட் இது ஒரு ஆள் வின்னராக இருக்க மாட்டாங்க, ரெண்டு மூணு பேர் இதில் வந்து வின்னராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அதனால் இதில் வந்து நீங்கள் வந்து சன்ஃபார்மா கரெக்ஷன் ஆச்சுன்னா கன்சிடர் பண்ணுங்க. But doctor Reddy and Natco இந்த ரேட்லேயே நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஜைடஸ் வந்து சன்ஃபார்மாவோட சேர்ந்து பிரெஸ்ட் கேன்சருக்கு தனியாக ஒரு மருந்தை இப்போதைக்கு மார்க்கெட் பண்ண போகிறாங்க. ஸோ இதை நான் ஏன் இவ்வளோ இன்றைக்கி சொல்கிறேன்னா, இப்போ வந்து அமெரிக்காவில் ரிசெஷன், அமெரிக்காவில் ப்ரெஷர் வரும் அப்படிங்கிற ஒரு எக்கனாமிக் சுச்சுவேஷன் இந்த பர்டிகுலர் கம்பெனியை அடுத்த மூணு வருஷத்துக்கு அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா இப்போ அமெரிக்கன் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்லாம் வந்து நோவோ நார்டிஸ்கோட மருந்தை வந்து இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, ஃபண்டிங் தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. ஸோ இது அமெரிக்காவுக்கும் யூரோப்புக்கும் சீப்பராக மெடிசன் கொடுக்கும். அதனால அவங்க டெஃபினட்டாக வாங்குவாங்க, டிமாண்ட் இருக்கும். அதனால் ரிசெஷனோ நோ ரிசெஷனோ இந்த ப்ராடக்ட் நல்லா போகும். அதனால இதை வந்து நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்க. அதனால தான் இந்த ஒரு மூவ் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி வச்சுருக்கோம். அடுத்தது ஐடிசி பற்றி பல நியூஸ் வந்திருக்கு. ஐடிசிலையும் ஸ்டாக் ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. இந்த ஸ்டாக் ஆப்ஷனில் அறுபத்தெட்டு பேர் எக்ஸ்ட்ரா கோடீஸ்வரராக இருக்காங்க. ஒரு கம்பெனியில் அறுபத்தெட்டு பேர் கோடீஸ்வரர் ஆகிறதுங்கிறது பெரிய விஷயம். ஐடிசி மாதிரி கம்பெனிலையும் வந்து இது இசாப்ஸ் கொடுப்பாங்க. இசாப்ஸ் மூலமாக அறுபத்தெட்டு பேர் இந்த வருஷத்தில் கோடீஸ்வரர் ஆகிருக்காங்க. கம்பெனியில் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இருந்தாங்க. ஐடிசி ஷேர்ஸ் கொடுத்தது. Already I T C India's largest food company ஆயிடுச்சு. பட் அதில் நிறைய அக்ரிகல்ச்சர் எக்ஸ்போர்ட்ஸ்லாம் இருக்குது. லைக் இந்த அந்த எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு வெறும் பேக்கேஜ் ஃபுட் கம்பெனியில் பிரிட்டானியாவை ஓவர்டேக் பண்ணி நெஸ்லேயோட செகண்ட் பொசிஷனில் இவங்க வந்துட்டாங்க. அதாவது பதினெட்டாயிரம் கோடிக்கு மேலே இவங்க வந்து பேக்கேஜ் ஃபுட்ஸ் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரிட்டானியாவை நம்பர் த்ரீ பொசிஷனுக்கு தள்ளிட்டாங்க. நெஸ்லே வந்து twenty four thousand five hundred crores, இவங்க round about eighteen to nineteen thousand crores இருக்காங்க. நான் திரும்பி திரும்பி உங்களுக்கு சொல்கிறது, இன்னும் கிரிப்பு ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறாங்க. இவங்களால இன்னும் பிராண்ட்ஸ் லான்ச் பண்ண முடியும். இவங்க கிரேட்டர் கண்ட்ரோல் ஆஃப் the மார்க்கெட்டை எடுத்துப்பாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பல இடத்துல அவங்க டென்டக்கிள்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. மெட்ராஸ் பெங்களூர்லலாம் என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்விக்கிஸில் ஐடிசி கிச்சன்னே ஒன்று லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ எஃப்எம்சிஜிலையும் இந்த வருஷம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வித்தவுட் சிகரெட்ஸ் அவங்க லான்ச் பண்ணுறாங்க. ஸோ ஐடிசி பொசிஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகும். மேபி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஸ்டாக் எங்கேயும் ரொம்ப மேலே போகாமல் இருக்கலாம். பட் அது உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் டு அக்வயர். ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்றைக்கி எடுத்து நாளைக்கு நீங்கள் காசு பண்ணணுங்க பண்ணவே முடியாது. உங்கள்கிட்டயும் அவ்வளோ காசு இருக்காது, யார்ட்டையுமே அவ்வளோ காசு இருக்காது. வேற ஒரு ஸ்டாக் ரெண்டு மூணு வருஷம் உங்களுக்கு டைம் கொடுத்ததுன்னா அந்த ரெண்டு மூணு வருஷத்துல நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுக்கும். அடுத்தது பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, என் டீம் சொல்கிறாங்க, புதுசு புதுசாக ஸ்டாக் சொல்லுங்கன்னு. மார்க்கெட்லலாம் புதுசு புதுசாக ஸ்டாக்கெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா டெய்லி இது என்ன கத்திரிக்காய் வியாபாரம் மாதிரி டெய்லி எந்த வெஜிடபிள்லாம் பேச முடியாது. அதுலேயே நம்பர் ஆஃப் வெஜிடபிள்ஸ் லிமிட்டெட். அது மாதிரி மார்க்கெட்டில் இந்த கம்பெனி என்னென்னா இந்த வேல்யூவில் இருக்குன்னு ஏதாவது அந்த வேல்யூ கீழே போச்சுன்னா சொல்லுவாங்க. அதுலேருந்து நீங்கள் தான் பார்த்து ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக வாங்கிக்கணும். இந்த லாங்கர் அந்த கம்பெனி வாங்குற லெவலில் இருந்ததுன்னா உங்களுக்கு பெட்டர் டைம் டு அக்யூமுலேட். அமர்ராஜா உங்களுக்கு நிறைய டைம் கொடுத்தது, நாட்கோ ஃபார்மா உங்களுக்கு நிறைய டைம் கொடுத்தது, ஐடிசி உங்களுக்கு நிறைய டைம் கொடுத்தது. ஸோ நீங்கள் அந்த டைமில் கன்சிடர் பண்ணி அக்வயர் பண்ணிக்கிறதுக்கு டைம். இந்த சேனலில் பார்த்துட்டு இன்னைக்கு வாங்கி நாளைக்கு விற்கணும், புதுசு புதுசாக கொடுக்கணும் அப்படின்னா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த சேனலுக்கு அதுக்கு இடமே கிடையாது. இந்த சேனலில் இன்னைக்கு வாங்கி நாளைக்கு விற்கிறது, ட்ரேடிங் கால் கொடுக்கறது, ஸ்டாக்கில் வந்து நாங்கள் சம்பாதிக்கிறது நீங்கள் சம்பாதிக்கிறது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது பியூர்லி எஜுகேஷனல் பர்பஸ். மார்க்கெட்டில் என்ன நியூஸ் வருது, அதோட லாங் டேர்ம் இம்ப்ளிகேஷன் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் இதோட ஐடியா. கோல்டு ஏறும்னா ஏறி இருக்கு, மணப்புரம் ஏறும்னா ஏறி இருக்கு. ஏன் ஏறுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதனால் டெய்லி காலத்தில் ஒரு ஸ்டாக் சொல்லிகிட்டே இருக்க முடியாது. மைக்ரோ ப்ராசஸர் ஸ்டாக் வேணாம், மைக்ரோ சிப் ஸ்டாக் இந்தியாவில் இல்லைன்னா இல்லை தான். உங்களுக்கு ஆசையாக இருக்குங்கிறதுனால அது மாதிரி ஸ்டாக்கெல்லாம் மேனுஃபேக்சரே பண்ண முடியாது. இதுதான் ஓவரால். இதை வந்து நீங்கள் பேஷண்ட்டாக பண்ணீங்கன்னா பணம் சம்பாதிக்கலாம். அவசரப்பட்டீங்கன்னா நிறைய சேனல் இருக்குது. கார்த்தால என்ன வாங்கலாம், சாயங்காலம் என்ன விற்கலாம்னு உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. புதுசு புதுசாக சொல்லுவாங்க. ரீசெண்டாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். மேப்மை இந்தியான்னு ஒரு கம்பெனி. இப்போ என்ன ஆச்சுன்னு பாருங்கள். முதல்ல வந்து map my India competitor Google Maps. அதனால அது அன்லிமிட்டெட் க்ரோத்தெல்லாம் இருக்காது. அவன் ஹூண்டாய், கியா இது மாதிரி காரில் அந்த நேவிகேஷன் சிஸ்டம் ஃபிக்ஸ் பண்ணுறது கூகுள் மேப்போட காம்படிட்டர். இது ஹைஎண்டு காரில் விற்பாங்க. முக்கால்வாசி பேர் கூகுள் மேப்பை யூஸ் பண்ணி ஃப்ரீயாக பழகினவங்க தான். அதனால இவனுக்கு அன்லிமிட்டெட் க்ரோத் இருக்கும்னு நினச்சிங்கன்னா இருக்காது. கோல்ட்மன் சாக்ஸ் ஒன்று சொல்கிறான், ஃபஸ்ட்டு இந்த company super wonderful great company, company நல்லா இருக்கலாம். அடுத்த நாள் ப்ரமோட்டர் வர்றாரு, சொல்கிறாரு இந்த பிஸ்னஸ்லாம் சூப்பராக இருக்குது, growth prospects are very good அப்படின்னு வேகா சொல்கிறாரு. எந்த டீட்டெயில்ஸும் சொல்கிறதில்ல. ஸ்டாக் விலை கும்முன்னு ஏறுது. ப்ரமோட்டர் ஒரு ஸ்டாக்கை விற்றுறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாரு, நான் தானம் தர்மம் பண்ணுறதுக்காக விற்றேங்கிறாரு. நீ தானம் தர்மம் பண்ணுறதுக்கு விற்கிறேன்னா கம்பெனியோட ப்ராஸ்பெக்ட் நல்லா இருக்குன்னு நீ சொல்லிட்டு முந்நூறு கம்பெனியை கவர் பண்ணுற ஒரு கம்பெனி சொல்லுது. அடுத்த நாள் நீங்கள் சொல்கிறீங்க, மூணாவது நாள் நீங்கள் ஷேரை விற்கிறீங்க. நீங்கள் ஒரு ஒரு மாதம் கழிச்சு ஷேரை விற்றுருக்கலாம். பேசிக்லி என்னென்னா உங்களுக்கு விலை நல்லா இருக்குது, ஃபிலந்த்ராஃபிக்கும் ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் விற்கலாம். ஆனால் எப்போ விற்றீங்கிறது தான் கேள்வி. க்ரோத்து சூப்பராக இருக்கும்னா டிவியில் போய் சொன்னீங்கன்னா நிறைய பேர் வந்து வாங்குவோம். அடுத்த நாளே நீங்கள் விற்கிறது தான் ப்ராப்ளம். ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். அது மாதிரி ஸ்டாக்கை பற்றி நாங்கள் பேசவே மாட்டோம். இது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லப்பட்டது. அதனால் உங்களுக்கு போர் அடிக்குதுன்னா இந்த சேனல் பக்கமே வராதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.